நீதிமொழிகள் பதினான்கு புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான் தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான் மூடன் வாயிலே அவன் அகந்தை கேச்ச மிலாறுண்டு ஞானவான்களின் உதடுகளோ அவர்களை காப்பாற்றும் எருதுகள் இல்லாத இடத்தில் களஞ்சியம் இருக்கும் காளைகளின் பலத்தினாலோ மிகுந்த வரத்துண்டு மெய்சாட்சிக்காரன் பொய் சொல்லான் பொய் பொய்களை ஊதுகிறான் பரியாசக்காரன் ஞானத்தை தேடியும் கண்டுபிடியான் புத்தியுள்ளவனுக்கோ அறிவு லேசாய் வரும் மூடனுடைய முகத்துக்கு விலகிப்போ அறிவுள்ள உதடுகளை அங்கே காணாய் தன் வழியை சிந்தித்துக் கொள்வது விவேகியின் ஞானம் மூடர்களுடைய வஞ்சனையோ மூடத்தனம் மூடர் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள் நீதிமான்களுக்குள்ளே தயை உண்டு இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும் அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தை துன்மார்க்கனுடைய வீடு அழியும் செம்மையானவனுடைய கூடாரமோ செழிக்கும் மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு அதன் முடிவோ மரண வழிகள் நகைப்பிலும் மனதுக்கு துக்கம் உண்டு அந்த மகிழ்ச்சியின் முடிவு சஞ்சலம் பின்வாங்கும் இருதயம் உள்ளவன் தன் வழிகளிலேயும் நல்ல மனுஷனோ தன்னிலே தானும் திருப்தி அடைவான் பேதையானவன் எந்த வார்த்தையையும் நம்புவான் விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாய் இருக்கிறான் ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான் மதியீனனோ மூர்க்கம் கொண்டு துணிகரமாய் இருக்கிறான் முற்கோபி மதிக்கேட்டை செய்வான் துர்சிந்தனைக்காரன் வெறுக்கப்படுவான் பேதையர் புத்தி இனத்தை சுதந்திரிக்கிறார்கள் விவேகிகளோ அறிவினால் முடிசூட்டப்படுகிறார்கள் தீயோர் நல்லோருக்கு முன்பாகவும் துன்மார்க்க நீதிமான்களுடைய வாசற்படிகளிலும் குனிவதுண்டு தரித்திரன் தனக்கு கடுத்தவனாலும் பகைக்கப்படுகிறான் ஐஸ்வர்யவானுக்கோ அநேக சிநேகிதருண்டு பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் தரித்திரனுக்கு இறங்குகிறவனோ பாக்கியமடைவான் தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறவர்கள் அல்லவோ நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும் ஞானிகளுக்கு முடி அவர்கள் செல்வம் மூடரின் மதியினம் முடத்தனமே மெய் சொல்லுகிறவன் உயிர்களை ரட்சிக்கிறான் வஞ்சனைக்காரனோ பொய்களை ஊதுகிறான் கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று அதனால் மரண கன்னிகளுக்கு தப்பலாம் ஜனத்திரட்சி ராஜாவின் மகிமை ஜனக்குறைவு தலைவனின் முறிவு நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான் முட்கோபியோ புத்தி விளங்க பண்ணுகிறான் சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன் பொறாமையோ எலும்புருக்கி தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ அவரை கணம் பண்ணுகிறான் துன்மார்க்கன் தன் தீமையிலே வாரி கொள்ளப்படுவான் நீதிமானோ தன் மரணத்திலே நம்பிக்கையுள்ளவன் புத்திமானுடைய இருதயத்தில் ஞானம் தங்கும் மதியினரிடத்தில் உள்ளதோ வெளிப்படும் நீதி ஜனத்தை உயர்த்தும் பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி ராஜாவின் தயை விவேகமுள்ள பணிவிடைக்காரன் மேல் இருக்கும் அவனுடைய கோபமோ மேல் மேலிருக்கும்